Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் Election Commission gk questions தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மேகாலயா. கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக பதவியேற்றவர்? விடை Gyanesh kumar. நாட்டின் 26வது தலைமை தேர்தல் ஆணையராக Gyanesh kumar 19 பிப்ரவரி 2025 அன்று பதவியேற்றார். 2024ஆம் ஆண்டு மார்ச் முதல் தேர்தல் ஆணையர்களில் ஒருவராக இருந்த Gyanesh kumar பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான தேர்வுக்குழுவால் புதிய தலைமை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்யப்பட்டார். Gyanesh kumar 26 ஜனவரி 2029ஆம் ஆண்டு வரை தலைமை தேர்தல் ஆணையராக பதவி வகிப்பார். உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் Gyanesh kumar. 1988ஆம் ஆண்டு கேரள பிரிவு IAS அதிகாரி ஆவார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்கள் இடம்பெற்றிருப்பர். தலைமை தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசு அண்மையில் கொண்டு வந்த புதிய சட்டத்தின் கீழ் நியமனம் செய்யப்பட்டுள்ள முதல் தலைமை தேர்தல் ஆணையர் Gyanesh kumar ஆவார். தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசு 2023ஆம் ஆண்டு புதிய சட்டம் கொண்டு வந்தது. அச்சட்டத்தின்படி பிரதமர் தலைமையிலான குழுவில் ஒரு மத்திய அமைச்சர் மற்றும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் இடம்பெற்றிருப்பார். 2025 பிப்ரவரியில் தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? விடை விவேக் ஜோஷி. உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர் விவேக் ஜோஷி. இவர் 2031ஆம் ஆண்டு வரை தேர்தல் ஆணையர் பதவியில் நீடிப்பார். மற்றொரு தேர்தல் ஆணையர் சுக்பீர் சிங் சாந்து 2028ஆம் ஆண்டு ஜூலையில் பணி ஓய்வு பெற உள்ளார். இந்திய தேர்தல் ஆணையத்தில் தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் 2 தேர்தல் ஆணையர்கள் இடம்பெற்றிருப்பர். அவர்களில் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் Gyanesh kumar, 2 தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சாந்து மற்றும் விவேக் ஜோஷி. இந்தியாவின் 25வது தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை ராஜீவ் குமார்.
இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் பட்டியல். அப்கமிங் எக்ஸாம்ஸில் தேர்தல் ஆணையர்களை பொறுத்துகளை கேட்கலாம், அல்லது குறிப்பிட்டு ஒரு தேர்தல் ஆணையர் கொடுத்து, அதாவது 24வது தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ நம்ம கடைசி 4 தேர்தல் ஆணையர் தெரிஞ்சு வச்சுக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 26வது Gyanesh kumar, 25வது ராஜீவ் குமார், 24வது சுசில் சந்திரா, 23வது சுனில் அரோரா. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? விடை குடியரசுத் தலைவர். இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம்? விடை 6 ஆண்டுகள் அல்லது 65 வயது, இதில் முந்தையது. இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை சுகுமார் சென். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் எங்கு அமைந்துள்ளது? விடை புதுடெல்லி. இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தல்களை நடத்துவதற்கு அதிகாரம் கொண்ட ஒரு சுதந்திரமான சட்டப்படியான அரசியலமைப்பு ஆகும். இதன் தலைமையகம் புதுடெல்லியில் அமைந்துள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் நிர்வாச்சன் சதன் என்று அழைக்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி தேர்தல் ஆணையத்தை பற்றி கூறுகிறது? விடை பகுதி 15, சட்டப்பிரிவு 324 to 329. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு? விடை பிரிவு 324. மக்களவைக்கும் மாநில சட்டப்பேரவைகளுக்கும் வயது வந்தோர் வாக்குரிமையின் அடிப்படையில் தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என கூறும் சட்டப்பிரிவு எது? விடை சட்டப்பிரிவு 326. இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? விடை VS Ramadevi. கீழ்கண்ட நாட்டின் தேர்தல் முறையினை இந்தியா ஏற்றுக்கொண்டுள்ளது. விடை இங்கிலாந்து. இந்திய குடிமக்களின் வாக்களிக்கும் வயதினை 21இலிருந்து 18ஆக குறைத்த அரசமைப்பு சட்ட திருத்தம் எது? விடை 61, 1988ஆம் ஆண்டு.
இந்தியாவில் அரசியல் கட்சிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் வழங்குவது? விடை தேர்தல் ஆணையம். இந்திய தேர்தல் ஆணையம் எப்போது அமைக்கப்பட்டது? விடை 25 ஜனவரி 1950. இந்திய தேர்தல் ஆணையத்தின் முக்கிய பணிகளில் ஒன்று இல்லாதது எது? விடை உள்ளாட்சி தேர்தல் நடத்துதல். உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 15 டேஸ் பற்றியதாகும். விடை தேர்தல்கள். தேர்தல் ஆணையம் 3 பேர் கொண்ட அமைப்பாக இருக்க வேண்டும் என்று இக்குழு பரிந்துரைத்தது. விடை தார்குண்ட் குழு. பின்வருவனவற்றில் எதை தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிக்கு வழங்குகிறது? விடை தேர்தல் சின்னம். கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் யாரால் நடத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது? விடை மாநில தேர்தல் ஆணையம். நண்பர்களுக்கான கேள்வி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நோட்டா முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? செகண்ட் கொஸ்டின், தற்போதைய தமிழக மாநில தலைமை தேர்தல் அதிகாரி யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.